ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ரைடு எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா,
அல்லாரி ஓடைன்னு சொல்லுவாங்க, அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். வாழந்தம்மாய்க்கு வந்துட்டோம். இங்கே ஹாய் வியூவர்ஸ், இதுதான் வாழவந்தான் கம்மாய். ஒரு தண்ணி ஒரு அரைக்கம்மா கிடக்கும்னு நினைக்கிறேன். இந்த சாமிக்கு வந்தால் தான் நமக்கு ஃபுல் கம்மா. தண்ணி இன்னும் வந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் நிறையல. பாருங்க, இந்த சற்று தான் நடுவு குளங்கம்மாய்க்கு போகிறது, கொஞ்சோண்டு போய்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம அல்லாரி ஓடைக்கு போவோம். இப்போ நம்ம அல்லாரி ஓடைக்கு தான் ட்ராவல் பண்ண கிளம்பிட்டோம்.
வியூவர்ஸ், இன்றைக்கி அல்லாரி ஓடையில் தண்ணி அதிகம் வரும்னு நினைக்கிறேன். நேற்று டேமை திறந்து விட்டாங்க, அதனால் இன்றைக்கி அதிகம் வரும்னு நினைக்கிறோம். என்னென்னு போய் பார்த்துடலாம் இன்றைக்கி நம்ம. இங்கே பாருங்க வியூவர்ஸ், நல்ல ஒரு இயற்கை போய்கிட்டு இருக்கு. பனியை பாருங்க, ஓவர் பனி. வியூவர்ஸ், அல்லாரி ஓடை நல்ல ஒரு குளிச்சு என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஓடை. தண்ணி அதிகம் வரையில் நல்லா குளிக்கலாம். இந்த டைம்லாம் அதிகம் நல்லா குளிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுறதுக்குலாம் கிட்ட வந்துட்டு போகலாம். யாருனாலும் வாங்க. வந்துட்டோம். நல்ல ஒரு பிளேஸுங்க. மார்னிங் நம்ம ரைடு வரனால சூப்பராக இருக்குங்க. ஆளாக நிற்கிறாங்க. ஹலோ ஹலோ, இதுதான் அல்லாரி ஓடை. இங்கே பாருங்க, தண்ணி கம்மியாக தான் வருது. பாருங்க, இதுதான் அல்லாரி ஓடை. இவர் இன்றைக்கி நம்ம ரைடை முடிச்சிட்டோம். ஸ்மால் ரைட் முடிச்சு எல்லாரோட நம்ம இப்போ கிளம்பிட்டோம். அவ்வளோ ரிட்டன் ஆகிறோம் வீட்டுக்கு. டைம் நமக்கு கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம ரிட்டன் ஆயிடுவோம். வீட்டு பக்கத்தில் வந்துட்டோம். பாருங்க, சன்லைட் வர இன்றைக்கி பார்த்தோம். நல்ல ஒரு மார்னிங் தான். Okay, thank you.